அப்படி இருந்தும் குரங்கு எனக்கு கனவில் வருகிறது ஏன் குருஜின்னு கேட்டிருக்காங்க. நல்ல விஷயம் தானே கனவுல வர்றது. ஏன்னா கனவுல ஆஞ்சநேயர் உங்களுக்கு வந்து தரிசனம் கொடுக்குறாருங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறதுடைய பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ இதை இன்னும் நீங்கள் ஸ்பெஷல் ஆக்கணும். ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்ல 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 அங்கே சிறப்பு வரும். அதுக்கு முன்னாடி ராம மந்திரம் சொல்ல வேண்டியது மிக முக்கியம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். ஆஞ்சநேயருடைய மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் 11, எப்பேற்பட்ட தடைகள் வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமத் பிரஜோதயா. இது ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வாங்க. குறைந்தது 11 முறை கணக்கு வச்சுக்கோங்க. இதை சொல்ல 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 உங்களுக்கு எல்லா அம்சங்களும் வந்து சேரும்.